Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான kolusu designs தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான பட்டை செயின் டிசைன்ல இருக்கிற kolusu தான் பார்க்க போறோம். இது அப்படியே velli kolusu மாதிரி எனாமல்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. 3 சைடு முத்து தான் வரும் உங்களுக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன், நல்லா பிளெக்சிபிளாவுமே இருக்கும் kolusu வந்து பாத்தீங்கன்னா தெரியும். அந்த பட்டர்ஃப்ளை டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க எனாமல்ஸ்ல. இது வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 350 ருபீஸ் வரும். 350 ரூபா வரும். ஆல்ரெடி என்கிட்ட நிறைய பேர் kolusu வாங்கியிருக்கீங்க. வாங்கினவங்க ஃபீட்பேக் கொடுக்கலாம். நல்ல ஒரு டிசைன், சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. க்ளோஸ் வியூல கொலுசோட டிசைன் பாத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கு. 3 சைடு முத்து உங்களுக்கு வந்துரும். அண்ட் எனாமல்ஸ் டிசைன்ஸுமே கொடுத்துருப்பாங்க. அப்படியே வெள்ளி கொலுசுல இருக்கிற அதே மாடல் தான். இந்த அரும்பு டிசைனுமே வெள்ளி கொலுசுல இருக்கும். இதுவுமே எல்லாருமே பார்த்த ஒரு டிசைன் தான். மேக்சிமம் வெள்ளி கொலுசுல இருக்கிற அதே டிசைன்ஸ் தான் இதுலயுமே இருக்கும். இதுவுமே எனாமல்ஸ் கொடுத்து பட்டர்ஃப்ளை டிசைன் கொடுத்துருக்காங்க. 3 சைடு முத்து வரும். ஒரு சைடுக்கு 3 முத்து இருக்கு. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இதோட பிரைஸுமே 350 ருபீஸ் வரும். 350 ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். ஆல் சைஸ் அவைலபிள் இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு சைஸ் பார்க்க தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப்ல ஸ்கிரீன்ஷாட் போட்டு நீங்க சைஸ் பார்க்க தெரியலன்னா சொல்லலாம். நான் வந்து எப்படி சைஸ் பார்க்கணும் அப்படிங்கறத சொல்றேன். இது வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிடுங்க. க்ளோஸ் வியூல கொலுசோட டிசைன் பாத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சிம்பிளா நீட்டான ஒரு டிசைன். இது ஷாப்ல ரொம்ப ரொம்ப சூப்பரா சோல்ட் அவுட் ஆகிற ஒரு டிசைன். ஏன்னா சிம்பிளா வேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது ஹூக் டிசைன்ல தான் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹூக்ல மட்டும் ஒரு சைடு மட்டும் உங்களுக்கு முத்து இருக்கும். மற்றபடி எந்த ஒரு டிசைனுமே இருக்காது. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 230 ருபீஸ் வரும். 230 ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். க்ளோஸ் வியூல கொலுசோட டிசைன் பாத்துக்கோங்க. அடுத்ததா பார்க்க போறதுமே சூப்பரான ஒரு கொடி மாடல் kolusu தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல குட்டி குட்டி பால்ஸ் மாதிரியான ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே ஹூக்ல தான் ஒரு முத்து இருக்கும். ஒரு சைடு மட்டும் தான் முத்து இருக்கும். ஒரு கொலுசுல ஒரு சைடு மட்டும் தான் முத்து இருக்கும். இது வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது kolusu நல்லா வெயிட்டாவே இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 260 ருபீஸ் வரும். 260 ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன், சிம்பிளா நீட்டான ஒரு டிசைன். க்ளோஸ் வியூல கொலுசோட டிசைன் பாத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கு. அப்படியே HSL velli kolusu மாதிரியே தான் இருக்கு.
அடுத்ததை நம்ம பார்க்க போற மாடல் வந்து நல்ல ஒரு வெயிட்டான திக்னஸான ஒரு கொலுசு. இதுவுமே வெள்ளி கொலுசுல நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். டெம்பரா தான் இருந்த மாதிரி இருக்கும். நீங்க வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ணாதான் அது ஃபிளெக்சிபிள் ஆகும். அப்படியே அச்சசல் வெள்ளி கொலுசு நம்ம எடுத்து போட்ட புதுசுல ரொம்ப ஸ்டிஃபா நிற்கும். அதுக்கப்புறமா தான் ஃபிளெக்சிபிள் ஆகும். அதே மாதிரி தான் அந்த கொலுசும் இருக்கும். இது வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இதுவுமே எனாமல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 390 ருபீஸ் வரும். 390 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போறதுமே கொடி மாடல் கொலுசு தான். இதுல அந்த எனாமல்ஸை சுத்தி உங்களுக்கு ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இதுவுமே ஹூக் டைப் தான். அந்த ஹூக்ல மட்டும்தான் உங்களுக்கு முத்து இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும் டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இதோட பிரைஸ் வந்தீங்கன்னா 250 ருபீஸ் வரும். 250 ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. நல்ல ஒரு சிம்பிளான நீட்டான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. குட்டியா எனாமல்ஸ், அதை சுத்தி ஒரு சின்ன சின்ன முத்து கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போற டிசைன், இவங்களை யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே விரும்பி வாங்குற ஒரு டிசைனு. ஃபுல் சலங்கை கொலுசு, ஒரு லேயர் வந்திருக்கும் உங்களுக்கு. அப்படியே வெள்ளி கொலுசுல வர்ற அதே டிசைன் தான் கொடுத்துருப்பாங்க. சூப்பரா இருக்கு. அந்த சலங்கையோட சவுண்டு கூட உங்களுக்கு ஒரிஜினல் சவுண்டா தான் இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 550 ருபீஸ் வரும். 550 ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதா நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.